கணபதியின் மூல மந்திரமான ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மந்திரத்தை ஒன்பது தடவை சொல்லினார் நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு மறையும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் மாதம் நடக்க இருக்கின்ற திருக்கணித பஞ்சாங்கத்தின் படி சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். முதலிலே கடக ராசியை சார்ந்தவர்கள் யார்? நிர்வாக திறமையிலே கொடி கட்டி பறப்பவர்கள், தாயின் மீது அளவில்லாத பாசம் உடையவர்கள், ஞாபக சக்தி நிறைய உடையவர், அன்பிற்கு கட்டுப்படுபவர். இப்படிப்பட்ட கடக ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள், புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள். பங்குனி மாதம் பதினைந்தாவது நாள் இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இயற்கையிலே அசுபரான சனீஸ்வரன் புரட்டாதி மூன்றாம் பாத நட்சத்திரத்திலிருந்து புரட்டாதி நான்காம் பாதம் மீனராசியை சார்ந்துள்ளது. அதற்கு பயணிக்க இருக்கின்றார். இந்த மீனராசியினுடைய சஞ்சாரம் கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு எப்படி இருக்கும் என்றால், இதுவரையில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள், நஷ்டங்கள், அவமானங்கள், அசிங்கங்கள், வெளியே சொன்னா வெக்கக்கேடு, அழுதா துக்கக்கேடு, சொல்ல சொல்லவில்லை என்றால் மானக்கேடு என்ற ஒரு வாழ்க்கையை அஷ்டமத்து சனியிலே நீங்கள் அனுபவித்து இருப்பீர்கள். அப்படிப்பட்ட கடுமையான அஷ்டமத்து சனி ஸ்தானத்தில் இருந்து விலகி ராசிக்கு ஒன்பதாவது இடமான மீன ராசியிலே சஞ்சாரம் செய்கின்ற இந்த சனி பெயர்ச்சி அற்புதமான பெயர்ச்சி என்றுதான் சொல்ல வேண்டும். நீங்கள் தொட்டது அனைத்தும் துலங்கும். இயற்கையிலே சனிக்கு மூன்று விதமான பார்வைகள் உண்டு. அவைகள் மூன்றாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை, பத்தாவது பார்வை. தன்னலம் கருதாத மற்றவர்களுக்கு உதவும் மனப்பான்மை கொண்ட கடக ராசி அன்பர்கள் நவ கிரகத்திலே அவரவர் கர்ம வினைக்கு ஏற்ப சுப மற்றும் அசுப பலன்களை அளிக்கக்கூடியவர் தான் இந்த சனீஸ்வரன். தான் நின்ற ராசியிலிருந்து மூன்றாவது பார்வையாக ரிஷபராசியையும், ஏழாவது பார்வையாக kanni ராசியையும், பத்தாம் பார்வையாக dhanusu ராசியையும் பார்க்க இருக்கின்றார். கடக ராசிக்கு அஷ்டமஸ்தானத்திலே இருந்து வந்த சனி பகவான் நல்லதொரு அனுபவத்தை கொடுத்துவிட்டு, அனுபவமே ஆசான் வறுமையே வாத்தியார் என்று பாடத்தை நடத்திவிட்டு சனி பகவான் ஒன்பதாவது இடமான பாக்கியஸ்தானத்திற்கு பெயர்ச்சியடைகின்றார். சனி தான் நின்ற இடத்திலிருந்து மூன்றாம் பார்வையாக ரிஷபராசியை லாபஸ்தானத்தை, ஏழாம் பார்வையாக kanni ராசியான முயற்சி ஸ்தானத்தை, பத்தாம் பார்வையாக dhanusu ராசியான ரண ரோகம் சத்ருஸ்தானத்தை பார்வையிட இருக்கின்றார். இப்பொழுது பார்வையுடைய பலன்கள் கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை சுருக்கமாக பார்க்கிறார். சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையை லாபஸ்தானத்திலே பார்ப்பதால் பொருளாதார விஷயத்திலே ஆலோசனை பெற்று முடிவெடுக்கும். புதிய ஒப்பந்தங்களில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். வெளிநாட்டு விஷயங்களில் அனுகூலமான செய்திகள் கிடைக்கும். சேவை சார்ந்த பணிகளில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த அனுகூலமான வாய்ப்புகள் கிடைக்கும். பெரியோர்களுடைய ஆலோசனைகள் மூலம் மனதளவிலே சில தெளிவுகள் உருவாகும். எதிர்பாராத சில வரவுகள் உண்டாகும். கல்வியிலே இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். சனி தன்னுடைய ஏழாம் பார்வையாக kanni ராசியான முயற்சி ஸ்தானத்தை பார்ப்பதால் உடன் பிறந்தவர்கள் இடத்தில் இருந்து வந்த எதிர்ப்புகள் மறை, இனம் புரியாத சில சஞ்சலங்கள் விலகும். மனதளவிலே புதிய தெளிவுகள் பிறக்கும். இடப்பெயர்ச்சி முயற்சிகளிலே இருந்து வந்த தாமதங்கள் மறையும். பணிபுரியும் இடத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். எதிர்பார்த்த சில காரியங்கள் சாதகமாய் முடியும். அக்கம் பக்கத்தில் இருப்பவருடைய ஒத்துழைப்பு மேம்படும். சனி தன்னுடைய பத்தாம் பார்வையான dhanusu ராசியை ரணம், ருகம், ரோகம், சத்ரு என்று அழைக்கப்படுகின்ற ஸ்தானத்தை பார்ப்பதனால் எதிராக இருந்தவர்கள் விலகிச் செல்வார்கள். பணி சார்ந்த சுப செய்திகள் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் ஓரளவுக்கு குறையும். இழுபறியான சில வழக்குகள் சாதகமாய் முடியும். கொடுக்கல் வாங்கலிலே இருந்து வந்த தாமதங்கள் விலகும். தடைப்பட்ட சில வரவுகள் மீண்டும் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் விலகும். சனி இப்பொழுது அஷ்டமதிபதி ஸ்தானத்தில் இருந்து ஒன்பதாவது ஸ்தானத்திலே அமர்ந்திருப்பதால் அதனால் உங்களுக்கு பலதரப்பட்ட சிந்தனைகளால் மனதளவிலே போராட்டங்கள் அதிகரிக்கும். ஆன்மீக விஷயங்களில் தனிப்பட்ட ஆர்வம் உண்டாகும். வியாபாரங்களில் எதிர்பார்த்த லாபம் காலதாமதமாய் கிடைக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு வர்த்தக விஷயங்களில் சந்தை நிலவரங்களில் அறிந்து முதலீடு செய்வது நல்லது. தம்பதிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் படிப்படியாய் குறையும். எதிர்காலம் குறித்து சில முதலீடுகளை மேற்கொள்வது குறித்த ஆலோசனைகள் கிடைக்கும். சில அனுபவங்களின் மூலம் பக்குவம் பிறக்கும். எதிர்பாராத சில திடீர் வாய்ப்புகள் மூலம் வாழ்வில் மாற்றங்கள் உருவாகும். முன் யோசனையின்றி செயல்படுவதை தவிர்ப்பது நெருக்கடிகளை குறைக்கும். ஆராய்ச்சி சார்ந்த துறைகளிலே விழிப்புணர்வுடன் இருக்கும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக குடும்பம் மற்றும் பெண்களுக்கு திரு கணிதபடி சொல்லுகின்ற சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்?
குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகி அமைதி பெற உறவினர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார். உங்கள் பேச்சுக்கு மதிப்புகள் கூடும். கணவன் மனைவி இடையே புரிதலும் நெருக்கமும் அதிகரிக்கும். குழந்தைகள் இடத்திலே மனம் விட்டு பேசுவதன் மூலம் ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும். பொருளாதார நிலையில் இருந்து வந்த பின்னடைவுகள் படிப்படியாக குறையும். தந்தையின் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. புதிய வீடு வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் கைகூடி வரும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக மாணவ செல்வங்களுக்கு திருநள்ளாறு பஞ்சாங்கத்தின் படி பலாபலன்கள் சனி பெயர்ச்சிக்கு எப்படி இருக்கும்? தடைப்பட்ட கல்லூரி படிப்பை மீண்டும் தொடங்குவதற்கான சூழல்கள் உருவாகும். அரசு வகையில் எதிர்பார்த்து சில உதவிகள் கிடைக்கும். விளையாட்டு போட்டிகளில் சில அனுபவங்கள் மூலம் மாற்றமும் புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும். கல்வி நிமித்தமான சில முடிவுகளை எடுப்பதற்கு வாய்ப்புகள் உருவாகும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திருக்கணிதபடி இருக்கின்ற சனி பெயர்ச்சி உடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? பணிபுரியும் இடத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். சக ஊழியர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்ப்பது நல்லது. மாறுபட்ட அணுகுமுறையின் மூலம் நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். நிதி மற்றும் கல்வி தொடர்பான பணிகளில் இருப்பவர் கவனத்தோடு செயல்படுவது நல்லது. அரசு பணி சார்ந்த முயற்சிகள் சாதகத்தில் முடியும். மேல் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்புகள் கிடைக்கும். தவறிய சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக வியாபாரிகளுக்கு திரு கணிதபடி சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? வியாபாரத்தில் சில திருப்பங்கள் ஏற்படும். புதிய தொழில் சார்ந்த எண்ணங்கள் கைகூடி வரும். அரசு வகையிலே சில உதவிகள் சாதகமாய் அமையும். விவசாய பணிகளிலே முயற்சிக்கு ஏற்ப முன்னேற்றம் விளை விளைச்சலும் அதிகரிக்கும். பாசன தொடர்பான பிரச்சனைகள் கட்டுப்பாடுக்குள் வரும். வெளிநாட்டு வாணிகத்தில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான சூழல் அமையும். வர்த்தக முதலீடுகளில் சற்று கவனம் வேண்டும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலைஞர்களுக்கு திரு கணிதபடி சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? கலை துறையில் இருப்பவர்கள் சூழ்நிலை அறிந்து செயல்பட்டு நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். அணுகுமுறையால் சில மாற்றங்கள் ஏற்படும். கற்பனை சார்ந்த துறைகளில் அலட்சியமின்றி கவனத்தோடு செயல்படுவது முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். புதிய வாய்ப்புகளை பெற்று தருவதற்கான சூழல்கள் உருவாக்கி தரும். எதிர்காலம் தொடர்பான கவலைகள் மனதை விட்டு அகலும். அரசியல்வாதிகள் கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு திரு கணிதபடி சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? சமூக பணிகளிலே இருப்பவர்கள் தேவையற்ற பேச்சுகளை தவிர்ப்பது நல்லது. தன வரவுகளில் ஏற்ற இறக்கமான சூழல்கள் ஏற்படும். தொண்டர்கள் இடத்திலே புரிதல்கள் அதிகரிக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு தொடர்பான பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் சாதகமாகும். விலை உயர்ந்த பொருட்களின் சேர்க்கை ஏற்படும். நேர்மையான வருமானங்கள் நன்மதிப்பினை பெற்றுத்தரும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு திரு கணிதபடி உருவாகுகின்ற இந்த சனி பெயர்ச்சியினுடைய நன்மைகள் என்னென்ன? கடகராசி அன்பர்களுக்கு சில அனுபவங்கள் மூலம் மனதளவிலே புதிய புரிதல்களும் பக்குவங்களும் பிறக்கும். தன வரவுகளில் இருந்து வந்த ஏற்றம் இறக்கங்கள் குறையும். பூர்வீக தொடர்பான பிரச்சனைகள் கட்டுப்பாடுக்குள் வரும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கவனம் செலுத்தக்கூடிய இந்த திருக்கணிதபடி நடக்கின்ற சனி பெயர்ச்சியில் என்னென்ன? கடகராசி அன்பர்கள் சேமிப்பு தொடர்பான விஷயங்களில் கவனத்துடன் இருக்க வேண்டும். திட்டமிட்ட சில காரியங்கள் நிறைவேற்றுவதில் அலைச்சல் ஏற்படும். உயர் பொறுப்பில் இருப்பவர்கள் இடத்தின் சூழ்நிலையை அறிந்து கருத்துக்களை பகிர்வது நன்மையை தரும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கின்ற கடைபிடிக்கின்ற சனி பெயர்ச்சியினுடைய தெய்வீக மற்றும் பரிகார வழிபாடுகள் என்னென்ன? ஒன்றிலிருந்து முப்பது வயதுக்குள் உட்பட்டவர்கள் ஒரு முறை திருநள்ளாறு சென்று சனி பகவானையும் பின்னால் இருக்கின்ற சக்தி வாய்ந்த ஈஸ்வரனையும் வணங்கி உங்கள் திருமண முயற்சி, வேலை முயற்சி, குழந்தை முயற்சி மற்றும் சொத்து சேர்க்கை முயற்சியிலே நல்லதொரு வெற்றியை பெறலாம். முப்பது வயதிலிருந்து அறுபது வயதுக்கு உட்பட்டவர்கள் நீங்கள் செல்ல வேண்டிய திருத்தலம் திருக்கொள்ளிக்காடு என்று அழைக்கப்படுகின்ற சனீஸ்வரரின் ஆலயத்திற்கு சென்று ஒரு முறை அவரை வணங்க உங்களுக்கு அற்புதமான பலன்கள் எல்லாம் இந்த பொங்கு சனியிலே கிடைத்து ஜாதி ஜனங்களிலே நிமிர்ந்து வளர்ந்து செழித்து காணப்படுகின்ற வாய்ப்பு எல்லாம் கிடைக்கும். ஏனென்றால் இங்கே சக்தி வாய்ந்த கால பைரவர் அவர்தான் சனிக்கு குருவாக இருக்கின்றார். அவருடைய ஸ்தலம் இது. மத்தியம வயதில் உள்ள பொங்கு சனியை உள்ள கடக்கின்றவர்கள் இந்த ஸ்தலத்திற்கு செல்வது மிக மிக நல்லது. கடைசி சுற்று அறுபதிலிருந்து அந்த அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் கண்டிப்பாக செல்ல வேண்டிய ஸ்தலம் தமிழ்நாட்டிலே தேனி மாவட்டத்தில் குச்சனூர் என்று அழைக்கப்படுகின்ற சுயம்பு சனியை அவர்கள் சந்திக்க வேண்டும். அவ்வாறு சந்திப்பதின் மூலமாக அவர்களுடைய ஆரோக்கியம், உறவு முறை, பொருளாதார முறை மற்றும் குடும்ப ரீதியாக வருகின்ற கசப்புணர்ச்சிகளை தவிர்த்து நல்லபடியாக வாழலாம். இதுவரை சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொது பலன். உங்களுடைய நடப்பு தசா புத்தியோடு கணக்கிட்டு நீங்கள் இந்த பலாபலனை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே எட்டு மணி அளவிலே இந்த பதிவுகள் வெளியிடப்படுகிறது. உங்களுடைய ராசி எது என்று தேர்ந்தெடுத்து நீங்கள் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். இந்த பகுதியிலே ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. மாத பலனும் வெளியிடப்படுகிறது. ராகு கேது பெயர்ச்சியின் பலன், குரு பெயர்ச்சியினுடைய பலன், சனி பெயர்ச்சியினுடைய பலன் அனைத்தும் இந்த பகுதியிலே அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த உண்மையை, அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.